இப்படி இருந்த நான் எப்படி ஆயிட்டேன், இப்படி இருந்த நான் எப்படி ஆயிட்டேன்.
நண்டு குழம்பு இந்த மாதிரி செய்து சாப்பிட்டா கடைசியாக இப்படித்தான் இந்த கோதுவல் மிஞ்சும். அவ்வளோத்துக்கு நல்ல காரமாக, உரைப்பாக, டேஸ்ட்டாக, சூப்பராக இருக்கும். செய்து பாருங்க. வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம்.
நண்டுக்கு பூண்டழகு, பூண்டுடன் புளியழகு, புளியுடன் தூளழகு, எல்லாம் சேர்ந்த ருசி அழகு, நண்டுக்கு பூண்டழகு. வணக்கம், இது Ratnam kitchen entertainment. நான் உங்களுக்கு அரண். இன்றைக்கு பெருநண்டு ஒரு கிலோ பெருநண்டு எல்லாம் வெட்டி சுத்தம் பண்ணி வச்சிருக்கிறேன். ஒரு அருமையான நண்டு குழம்பு வைக்க போகிறேன். வாங்கோ எப்படி செய்யணும்னு பார்க்கலாம்.
தேவையான பொருட்கள் பாருங்கோ. ஒரு கிலோ பெருநண்டு எல்லாம் கழுவி சுத்தம் பண்ணி வச்சிருக்கு. அதுக்கு தேவையான பொருட்களை பார்த்தீங்கன்னு சொன்னால், நான் பெரிய வெங்காயம் ஒரு மீடியம் சைஸில் ரெண்டு வெங்காயம் வெட்டி வச்சுருக்கிறேன். அதோட ஒரு ஆறு பச்சை மிளகாய் ரெண்டாக கீறி வச்சுருக்கு. ரம்பையில் ஒரு மூன்று துண்டு, பத்து பூண்டு இந்த மாதிரி வெட்டி வச்சுருக்கிறேன். ஒரு துண்டு இஞ்சி இந்த சைஸில் சின்ன சின்னதாக நீளமாக வெட்டி வச்சுருக்கு. அதோட வந்து மஞ்சள் தூள், மிளகாத்தூள் வந்து நான் பெரிய மேச கரண்டியால் மூன்று கரண்டி மிளகாத்தூள். இது வந்து மிளகு சீரகம் போடும்போது காமிக்கிறேன். அதே மாதிரி வெந்தயம் சின்ன கரண்டியால் ஒரு கரண்டி, அரை கரண்டி வெந்தயம், ஒரு கரண்டி நச்சீரகம், கருவேப்பிலை ரெண்டு ஃப்ரெஷ்ஷாக இல்லை, இது வந்து காஞ்ச கருவேப்பிலை, உப்பு, இது வந்து தேங்காய் ஓரளவு. இதை வந்து அரைச்சி இதோட சேர்த்துக்குவோம். அதோட வந்து ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸில் புளி, அதை வந்து சுடுதண்ணியில் ஊற விட்டுருக்கேன், அதையும் செய்யலாம். இப்போ என்ன செய்யணும்னு சொன்னால், முதல்ல வந்து இந்த நண்டை வந்து நண்டோட வந்து நான் என்ன செய்கிறது, முதலே வந்து இதில் வந்து மிளகாத்தூள், மஞ்சள்தூள் எல்லாத்தையும் சேர்க்க போகிறேன். இதில் வந்து ஒரு அரை கரண்டி மஞ்சள் தூள், சரியா, அரை கரண்டி மஞ்சள் தூள், அதோட வந்து இந்த மிளகாத்தூள், மிளகாத்தூள் எல்லாத்தையும் போட்டு இதெல்லாம் ஒரு பிரட்டி ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுட்டு செய்ய போகிறேன். நல்லா இருக்கும், வித்தியாசமாக இருக்கும். இது நான் செய்கிற முறை. அதோட வந்து சின்ன கரண்டியால் ஒரு கரண்டி சீரகம் மிளகு தூள், சரியா. இப்போ இதை மூண்டையும் போட்டுட்டு உப்பு, உப்பில் வந்து நான் வந்து இதில் வந்து பாதி உப்பு போட போகிறேன். மீதி உப்பு வந்து வெங்காயம் தாளிக்கும் போது போடணும். இப்போ வந்து இந்த சின்ன கரண்டியால் வந்து ஒரு ஒரு கரண்டி, அரை கரண்டி அரை கரண்டி ரெண்டு நேரம் போடுறேன், ஒரு கரண்டி, சரியா. அப்போ இதை போட்டுட்டு இப்போ வந்து இந்த நண்டை வந்து எல்லாத்தையும் வந்து சேர்ற மாதிரி பிரட்டணும். அது செய்து போட்டு காமிக்கிறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி பிரட்டி போட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே ஊற வைக்கணும். ஊற வச்சா தான் அந்த மிளகாத்தூள், மஞ்சள் தூள், உப்பு எல்லாம் நண்டோட சீரைகளை வந்து பிறகு அதில் போட்டு தாளித்து எடுக்கல அவ்வளோத்துக்கு நல்லா இருக்கும். இப்போ பாருங்க, இந்த மாதிரி நான் வந்து இப்படி கையால் செய்கிறது கஷ்டமாக இருந்தால் கொஞ்சம் தூக்கி அப்படியே பிரட்டி பிரட்டி எடுத்து நான் எடுத்து போட்டு இப்படி வச்சிருக்கு. இது இருக்கட்டும், வாங்கோ இனி எங்களை தாளிப்போம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த தேங்காயை வந்து அடித்து எடுக்க போகிறேன். இதில் வந்து நான் கொஞ்சம் சுடுதண்ணி விட்டுருக்கிறேன். சுடுதண்ணி கொஞ்சம் ஆறுன தண்ணி. அதில் வந்து இதோட வந்து ஒரு கொஞ்சமாக மிளகு போட்டு அரைச்சிருங்கோ. அப்போ அந்த மிளகோட வந்து டேஸ்ட்டு நல்லா இருக்கும். நான் சின்ன கரண்டியால் ஒரு கரண்டி மிளகு போடுறேன். இதையும் சேர்த்து அரைச்சி எடுப்போம். நான் இப்போ சட்டி வச்சுட்டு இந்த நச்சீரகம் அது இது வெந்தயம் போட்டுட்டேன். வெந்தயம் போட்டு மூன்று கரண்டி பெரிய கரண்டியால் எண்ணெய் விட்டுருக்கிறேன். இந்த கருவேப்பிலையும் போட்டுட்டு இப்போ வந்து வெங்காயம் போடுவோம். வெங்காயத்தை இந்த ரம்பை, பூண்டு, இஞ்சி, மிளகாய் எல்லாத்தையும் போடுவோம். எல்லாத்தையும் போட்டுட்டு வடிவாக கிளறுவோம். சரியா? இதை வந்து வடிவாக எல்லாம் சேர்ற மாதிரி இப்படி கிளறி போட்டு இதுக்கு தேவையான அளவு இப்போ நான் வந்து அங்கே நண்டுக்கு ஏற்கனவே உப்பு போட்டுருக்கிறேன். இப்போ வந்து இதுக்கு போது ஒரு கரண்டி, சின்ன கரண்டியால் ஒரு கரண்டி, நான் அரை கரண்டி அரை கரண்டியாக ரெண்டு தரம் போடுறேன். ஒரு கரண்டி உப்பு தேவையானு சொன்னால் அப்புறம் பார்த்து போடுவோம். இது கொஞ்சம் பொன்னிறமாக வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வெங்காயம் எல்லாம் சேர்ந்து ஒரு ஐம்பது விதத்துக்கு மேலே வதங்கிருச்சு. இப்போ பிரட்டி வச்ச நண்டை போடுவோம். சரியா? போட்டுட்டு கடைசியாக இதுக்கு கிடக்கிற தண்ணீரத்தையும் கொஞ்சம் கலந்து விடலாம். இப்போ போட்டுட்டு இதை வந்து வடிவாக எல்லாம் சேர்ற மாதிரி கிளறுவோம். சரியா? அடுப்பை வந்து ஒரு பாதி அளவு குறைச்சி விடுங்கோ. ஆக ஹீட்டில் விடாதீங்கோ, கீழே எல்லாம் வந்து அப்படியே அடி பிடிச்சி கருகி போயிடும். அப்போ இதை வந்து வடிவாக கிளறி எடுப்போம். கிளறி எடுத்து போட்டு காமிக்கிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் இப்போ வந்து ஒரு ஒரு நிமிஷத்துக்கிட்ட வடிவாக கிளறி விட்டேன். கிளறி வந்து அந்த மசாலா எல்லாம் சேர்ற மாதிரி கிளறி போட்டு இப்போ வந்து அதே சட்டியில் வந்து தண்ணியை விட்டு இப்போ தண்ணியை விட்டுருவோம். தண்ணியை விட்டுட்டு அதையும் வந்து வடிவாக எல்லாம் சேர்ற மாதிரி கிளறி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மிதமான சூட்டில் வந்து மூடி விடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அஞ்சு நிமிஷம் ஆச்சு. நான் திறந்து போட்டு ஒரு தடவை வடிவாக கிளறி விடுவோம். கிளறி போட்டு இப்போ வந்து நான் வந்து புளியை விட போகிறேன். புளியை விட்டுட்டு அடுப்பை நல்லா கூட்டி விடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா இந்த புளியெல்லாம் நண்டோட சேர்ற மாதிரி சேர்ந்து வரட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் மறுபடி அடுப்பை நல்லா கூட்டி போட்டு மூடி விடுங்க.
பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் வந்து அரைச்ச தேங்காய் பால், அதுவும் அந்த மிளகும் போட்டு அரைச்சது தானே, அது விட்டேன் நான். அந்த வீடியோ கட்டாயிருச்சு. அதை விட்டுட்டு மறுபடியும் ஒரு அஞ்சு நிமிஷம் மிதமான சூட்டில் மூடி விட்டேன் நான். இப்போ பாருங்கள், இப்படி வந்துருச்சு, இந்த மாதிரி வந்துருச்சு. அந்த தேங்காய் பால் விட்ட வீடியோ கட்டானதுனால அதை சொல்கிறேன் உங்களுக்கு. இப்போ வந்து இதில் வந்து ஒரு கொஞ்சோண்டு பெருங்காய பவுடர் போடுவோம். கொஞ்சமாக பெருங்காய பவுடர் போடுவோம். ஏன்னா இது வந்து அந்த வாய்வு தொல்லைக்காக கொஞ்சம் போட்டால் நல்லா வசம் வாசமாக மனங்குடமாக இருக்கும். இப்போ வந்து அடுப்பை நிப்பாட்டி விடுவோம். நிப்பாட்டி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு புற எடுத்துருவோம். சரியா? இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அருமையான பெருநண்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. குழம்பு ஓரளவு தான், கொஞ்சம் இறுக்கமாக இருக்கும். ஏண்டா தேங்காய் அரைச்சி விட்டதுனால வந்து குழம்பு வந்து இப்படி இறுக்கமாக இருக்கும். ஆனால் நல்லா இருக்கும். செய்து பாருங்கோ. ஒரு இது ஒரு வித்தியாசமான புது முறையில் செய்திருக்கிறேன். உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. மீண்டும் இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். பாய்.